Hi friends, welcome. இது Lena tyre tools YouTube channel. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நான் வந்து கடை வந்து இடம் மாற்றிருக்கிறேன். கடை வந்து மாசிங்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு இடம் மாறி இருக்குது. நீங்கள் இப்போ வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்தீங்க ட்ரெயின் மூலமாக அப்படின்னு சொன்னால் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் தான் நீங்கள் இறங்குவீங்க. இறங்கி நேரே வந்தீங்க அப்படின்னா அந்த ஆர்ச் வழியாக தான் நீங்கள் வெளியில் வரணும். ஆர்ச்சுக்கு முன்னாடி ரவுண்டானா இருக்குது பாருங்கள். ஆர்ச்சுக்கு முன்னாடி இந்த ரவுண்டானா இருக்கும். இந்த ரவுண்டானாவுக்கு பக்கத்துலே பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள். இதுதான் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்குரிய பஸ் ஸ்டாப். இந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறி கடைக்கு வந்துடலாம். எல்லா பஸ்ஸுமே கடைக்கு வரும். நீங்கள் மத்திய பேருந்து நிலையத்துக்கு பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து இந்த பஸ்ஸு தான் வரும். இந்த பஸ்ஸு வந்து நேராக இந்த ஜங்ஷன் வழியாக தான் கடைக்கு வரும். இந்த வழிவிடு முருகன் கோயில் இந்த ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த கோயில் பக்கத்தில் தான் இந்த பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. இந்த பஸ் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய பஸ்ஸு. சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய எல்லா பஸ்ஸுமே மாசிங்பேட்டை பஸ் ஸ்டாப்பில் நிற்கும். நீங்கள் எப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான், நீங்கள் யாருக்கிட்டையுமே கேட்க தேவையில்லை. வேகமாக வந்தீங்கன்னா 3 நிமிஷத்தில் கடைக்கு வந்துடலாம். மெதுவாக வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும். எல்லா பஸ்ஸுமே வந்து கடைக்கு வரும். கடைக்கு பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்பு. இது வந்து முனீஸ்வரன் கோயில் பஸ் ஸ்டாப். இங்கே வந்து பஸ் நிற்கும். இங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். தலைமை தபால் நிலையம் சிக்னல் தாண்டி நேரே வரணும். இடையில சிக்னல் மட்டும்தான் இருக்குது. சிக்னலை தாண்டி நேரே வந்துடுங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு, யார்கிட்டையும் கேட்கவே தேவையில்லை. இப்போ வந்துட்டிங்கன்னா இப்போ வந்து பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குது பாருங்கள், தூரத்தில் தெரியுதா? இதுதான் மேலப்புதூர் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புலேருந்து பஸ்ஸு வந்து இடதுபுறம் திரும்பும். பஸ்ஸு வந்து நேரே போகக்கூடாது. இது வந்து ஒன் வே.
இந்த இப்போ பஸ்ஸு வளையுது பார்த்தீங்களா? இது பின்னாடியே நீங்கள் வாங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். ஒரு 20 கடை தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னால் வலது பக்கம் பஸ்ஸு வளையும். நேராக வாங்க, பஸ்ஸு பின்னாடியே வாங்க. இப்போ பஸ்ஸு வந்து வலது பக்கம் வளையும். வளைஞ்சதுமே பஸ் ஸ்டாப்பு. அதுக்கு பேர் தான் மாசிங்பேட்டை பஸ் ஸ்டாப்பு. இங்கே தான் நீங்கள் வந்து இறங்கணும். இந்த இப்போ நிற்கிது பாருங்கள் பஸ் ஸ்டாப். இதுதான் பஸ் ஸ்டாப். இப்போ இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கேருந்தே நேராக வந்து கடையை பார்க்கலாம். நான் இங்கேருந்தே வந்து உங்களுக்கு கடையை வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இப்போ கார் போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் கடை இருக்குது. இந்த அதுதான் கடை. நான் அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க டாசோஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பேர். இந்த டாசோஸ் காம்ப்ளெக்ஸில் தான் கடை வந்து மாடியில் இருக்குது. இந்த போர்டு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான். இந்த அம்புக்குறி போட்டிருக்கு பாருங்கள். இந்த அம்புக்குறி போட்டிருக்க இடத்துல படிக்கட்டு இருக்குது. இந்த படியில் நீங்கள் ஏறி முதல் மாடிக்கு வரணும். First floor. இதுதான் படிக்கட்டு. இது வந்து டாசோஸ் காம்ப்ளெக்ஸ். இப்போ வந்து மேலே இருந்து கழுகு பார்வையில் நான் காமிக்கிறேன். மேலே பஸ்ஸு நிற்கிது பார்த்தீங்களா? அதுதான் மாசிங்பேட்டை பஸ் ஸ்டாப். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கடை எவ்வளோ தூரம்னு பாருங்கள். சும்மா ஜஸ்ட்டு ஒரு 100 அடி தூரம் தான் இருக்கும். இந்த பஸ்ஸு கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா? இந்த இங்கே தான் வந்து கடை இருக்குது மாடியில். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கஸ்டமர் எல்லாருக்கும் சொல்லுங்கள், கடை வந்து இடம் மாதிரி இருக்குன்னு.